Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையோட கோல்டு ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம் வாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இன்னைக்கு எப்படி சொல்கிறது, டாலரில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இல்லை. ஏஷியன் மார்க்கெட் ஓப்பன் ஆகி நம்ம வந்துட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டாலரில் வந்து நேற்று க்ளோஸ் ஆனிச்சு. இப்போ வந்து ஹை வந்து இருபத்தி ஏழு டாலர் வரைக்கும் போயிட்டு திரும்பி இருபது டாலர் வரைக்கும் லோ வந்தது. இந்த நம்ம ரேஞ்சிலேயே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு நம்மளோட கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராமுக்கு வந்துட்டு ஏழாயிரத்தி நூறுரூவா இருந்தது ப்ரீவியஸ் டேட்டு அப்படின்னா சனிக்கிழமை. அதனால வந்துட்டு இன்னைக்கு ப்ரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. மேபி நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த ப்ரைஸில் வந்து சேஞ்சஸ் இருக்காது. ஒரு மேபி அந்த சேஞ்சஸ் வந்து இருந்ததுன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு டுவெண்ட்டிக்குள்ளார இருக்கும். இப்போ ஏழாயிரத்தி நூற்றி ஏழாயிரத்தி நூற்றி இருபது இல்லைன்னா ஏழாயிரத்தி எண்பது இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. இன்னைக்கு வந்து கோல்டில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்து இருக்கிறதுக்கு இருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவு. அதே ஏழாயிரத்தி நூறு வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி அதோட இதாச்சுன்னா plus or minus ten or twenty அந்த ரேஞ்சில் இருக்கும். அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் இதுதான் அப்டேட்டு. இன்னைக்கு எதுவும் பெருசாக இதாகல. பார்ப்போம். நைட்டு ஏதாவது வந்து மார்க்கெட்டில் பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா திரும்பி வந்து நைட் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.